ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். கடகம் கடகராசியின் முரட்டு குணங்கள். கடகராசிக்காரர்கள் அடிக்கடி தனது எண்ணத்தை மாற்றிக்கொள்வார்கள். இவர்களது எண்ணம் நீரோட்டத்தை போன்றது. சந்திரன் இவர்களது கிரகமாகும். மற்றவர்களின் மனநிலைக்கு ஏற்ப செயல்படும் ஆற்றல் மிக்கவர்கள். எனினும் பழகுவதற்கு எளியவர். சுயநலத்துடன் நடந்து கொண்டாலும் மற்றவர்களின் துயரத்தில் பங்கேற்பார். கடகராசிக்காரர்கள் மூர்க்கத்தனமாக இருக்க மாட்டார்கள். ஆனால் அவ்வாறு காட்டிக்கொள்வார். தனது உடைமைகளை பிறர் பயன்படுத்த அனுமதிக்க மாட்டார்கள். விஞ்ஞானத்தில் இவர்களுக்கு தனி ஆர்வம் இருக்கும். இவர்கள் எளிதில் உணர்ச்சிவசப்படக்கூடியவராகவும் அழுபவர்களாகவும் இருப்பர். இதில் தோற்றம். கடகராசிக்காரரது உள்ளங்கை மிக சிறியதாக இருக்கும். கைவிரல்கள் நீண்டும் ஒல்லியாகவும் மென்மையாகவும் காணப்படும். இவர்களது முகம் வட்ட வடிவமாக இருக்கும். தலையில் மச்சம் இருக்கும். சொத்து. இவர்கள் அதிகம் பயணிப்பவராக இருப்பர். கணவராக இருந்தால் மனைவியிடமும், மனைவியாக இருந்தால் கணவரிடமும் குடும்ப பொருளாதாரத்தை ஒப்படைத்து விடுவார். பயணத்தால் இவர்களுக்கு லாபம் அதிகரிக்கும். 14, 26, 30 வயதுகளில் இவர்கள் நல்ல யோகத்தை பெறும் வாய்ப்பு உண்டு. பணத்தை சேமிக்கும் எண்ணம் இருக்கும். பணத்தை சம்பாதிக்க பாடுபடுவர். பணத்தட்டுப்பாடு இருந்து வரும். ஆனால் இவர்களின் உழைப்பால் முன்னேற்றத்தால் அனைத்தும் சரிப்படும். வேலை. கடகராசிக்காரர்கள் நல்ல நிர்வாகியாக இருப்பர். நடனம், மருத்துவம், ஆசிரியர், கதாசிரியர், விற்பனைதாரர், கணிதம், இயந்திரம் சரி செய்பவர், இயந்திரத்தை இயக்குபவர் உள்ளிட்ட பணிகளில் பெரிய புகழ் அடைவர். 21 இருந்து 28 வயது வரை மிக உயர்ந்த பணிகளில் புகழை அடைவார். கலை மற்றும் கல்வியில் புகழ் அடையும் அதிர்ஷ்டம் உண்டு. காதல் உறவு. இவர்களுக்கு காதல் எந்த வகையிலும் ஒத்து வராது. இவர்கள் உறவினர்கள் குழந்தைகள் மீதே அன்பு செலுத்தலாம். இவர்கள் உறவினர்கள் குழந்தைகள் மீதே அன்பு செலுத்தலாம். உணர்வையும் தாம்பத்தியத்தையும் இவர்கள் சமமாக கருதுவர். கடகராசிக்காரர்களை காதலிப்பவர்கள் சுயமரியாதையையும் யதார்த்தத்தையும் இழக்க நேரிடும். கடகராசிக்காரர்கள் சில நேரங்களில் காதலில் விழ வாய்ப்புண்டு. அது தோல்வியிலும் முடியலாம். கடகராசிக்காரர்கள் காதலிப்பதை தவிர்ப்பது நல்லது. கடகராசிக்காரர்கள் விசித்திரமான ரசனை கொண்டவராக இருப்பர். மற்றவர்களுக்கு உதவுவது, தர்மம் அளிப்பது, சமுதாய சேவைகளில் பங்கேற்பது, எந்த பணியிலும் ஆர்வம் காட்டுவது இவர்களது குணம். எதிலும் தனது தனித்திறமையை வெளிப்படுத்துவார். குதிரையேற்றம், சினிமா, நாடகம் பார்த்தல் இவற்றில் இவர்களுக்கு நாட்டம் இருக்கும். பிஸ்னஸ். கடகராசிக்காரர்கள் துணி சம்பந்தமான தொழில் செய்தால் நல்ல லாபம் பெறலாம். இதனால் இவர்கள் உத்தியோகம் மற்றும் தொழில் முன்னேற்றம் அடைந்த நபராக இருப்பார். இவர்கள் மானசீகமாக பணியாற்றுவார். கலையார்வம் மிக்க பணிகளில் ஆர்வம் கொண்டவர். உணவு தயாரித்தல், வாசனை பொருட்கள் தயாரித்தல், கலைப்பொருட்கள், திரவியம், புகைப்படம் ஆகியவற்றில் பணியாற்றினால் சிறப்பாக இருக்கும். இந்த பணிகளில் ஏதேனும் ஒன்றில் இருந்தால் இவர்களுக்கு பணம் கொட்டோ கொட்டென்று கொட்டும். இவர்கள் எப்பொழுதும் எதிர்காலத்தின் மீது கவலை கொள்பவராக இருப்பார். பெரிய பணிகளை எளிதாக செய்து முடிப்பர். குணம். கடகராசிக்காரர்கள் நற்குணங்களை பெற்றிருப்பர். அமைதியானவராகவும் நல்ல ஆசானாகவும் ஒழுக்கமானவராகவும் மனிதநேயம் கொண்டவராகவும் தாயின் குணங்களாக வளர்ப்பு, விட்டு கொடுத்தல், தியாகம் ஆகிய குணங்கள் இவரிடம் இருக்கும். கருணை, உதவும் மனப்பான்மை கொண்டவர். எதையும் மறைக்காமல் உள்ளதை உள்ளபடி பேசுவார். வாழ்க்கை பற்றிய தனி சித்தாந்தத்தை வகுத்து அதன்படி வாழ்பவர். நவீன உலகத்திற்கு ஏற்ப தன்னைத்தானே மாற்றிக்கொள்வார். குழந்தைகளுக்கு இணையாக குழந்தையாக பழகும் ஆற்றல் பெற்றவர். அதிர்ஷ்டக்கல். கடகராசிக்காரர்களுக்கு வெளிர் நீலம், கிரீம் மற்றும் வெள்ளை நிறங்கள் அதிர்ஷ்ட நிறமாக கருதப்படுகிறது. அதிர்ஷ்ட நிறங்கள். இந்த நிறங்களை கொண்ட ஆடைகளை அணிந்தால் அமைதி கிட்டும். வெள்ளை நிறத்தை எப்பொழுதும் உடன் வைத்திருப்பது நல்லது. கல்வி.
கல்வியில் முதல் மாணவராக கடகராசிக்காரர் இருப்பார். ஜாதகப்படி எந்த இடத்திலும் எந்த நிறுவனத்திலும் கடகராசிக்காரர்கள் முன்னணி வகிப்பார்கள். இவர்களது கிரகநிலை அப்படி. மருத்துவம் பயிலும் ஆர்வம் இருக்கும். நடனம், நர்சிங், இயக்கம், சட்டம், பொறியியல், கணிதத்துறைகளில் சிறப்பாக விளங்குவார்கள். வீடு, குடும்பம். கடகராசிக்காரர்கள் தங்களது குடும்பத்தினர் மீது அதிக பாசமும் ஆதரவும் கொண்டவராக இருப்பர். எப்பொழுதும் குடும்பத்தோடையே இருக்க விரும்புவார். தனிமையை கண்டு அஞ்சுவர். தனது குடும்பத்தினர் பற்றி எப்பொழுதும் பேசிக்கொண்டும் சிந்தித்துக் கொண்டும் இருப்பர். கடகராசிக்காரர்கள் தங்களது சுகத்தை மட்டுமே பார்ப்பர். குடும்பத்திற்காக தியாகம் செய்வர். அதிர்ஷ்ட எண். கடகராசிக்கு 2 மற்றும் 7 ஆகியவை அதிர்ஷ்ட எண்ணாகும். இவர்களுக்கு 2இன் கூட்டு எண்களான 2, 11, 20, 29, 38, 47 மற்றும் 7இன் கூட்டு எண்களான 16, 25, 34, 43, 52, 61, 70 ஆகியவை அதிர்ஷ்டமாகும். இது தவிர 3, 6, 8, 9 ஆகியவை பரவாயில்லை. 4 அசுபம். பலவீனம். கடகராசிக்காரர்கள் தனது காரியம் முடிவதற்காக எதையும் செய்ய தயங்க மாட்டார்கள். நண்பர்கள், உறவினர்கள் என்று யாரையும் பார்க்க மாட்டார்கள். கற்பனை செய்து கூட பார்க்க இயலாத அளவுக்கு செயல்களை செய்வர். பலரையும் இவர்கள் விரோதிகளாக கருதுவர். கெட்டவர்களுக்கு கெட்டவர்களாக இருப்பர். இவர்களுக்கு சில தீய ஆசைகளும் இருக்கும். தீயவைகளில் இருந்து விடுபட திங்கட்கிழமைகளில் விரதம் இருத்தல், 11 வாரங்கள் திங்கட்கிழமைகளில் விரதம் இருத்தல், சிவனை வழிபடுதல் நல்லது. அரிசி, வெள்ளி, நெய், தயிர், பூ போன்ற வெள்ளை நிற பொருட்களை தானம் அளிக்கலாம். மற்றவர்களை ஏளனம் செய்ய வேண்டாம். ஆலோசனை கூற வேண்டாம். உடல் ஆரோக்கியம். கடகராசிக்காரர்களது நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். இவர்களுக்கு வயிறு, முதுகு, அடிப்பாதத்தில் பிரச்சனை ஏற்படும். இவர்களுக்கு அடிக்கடி உடல்நலக்குறைவு பிற்காலத்தில் ஏற்படும். இவர்கள் எப்பொழுதும் குழம்பிய நிலையில் இருப்பதால் மன அமைதி கிட்டாது. மனநிலையாலேயே பல சமயம் உடல்நிலை பாதிக்கப்படும். 42, 43 வயதுகளில் இவர்களுக்கு சிறுநீரகம் தொடர்பான வியாதிகள் ஏற்பட வாய்ப்புண்டு. அதனால் எச்சரிக்கை தேவை. ருசிக்கு உண்ணாமல் பசிக்கு உண்டால் நல்லது. இவர்கள் உப்பு யதார்த்தங்களை விரும்பி உண்ணுவர். இதனை குறைத்துக் கொள்ள வேண்டும். இரவில் உண்ணும் உணவில் மிகுந்த கவனம் கொள்ள வேண்டும். குறைவாக உண்ணுவது ஏற்றது. கடகராசிக்கார பெண்கள் பிரசவ நேரங்களில் அதிக சிரமப்படுவர். எந்த துயரம் ஏற்படினும் அதனை இவர்கள் மனது எளிதாக ஏற்றுக்கொள்ளும். அதிர்ஷ்ட நாள். இவர்களது ராசி சந்திரனின் பார்வையில் இருப்பதால் இவர்களுக்கு திங்கட்கிழமை உகந்ததாகும். புதன்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் உகந்ததாகும். கடகராசிக்கு சந்திராஷ்டம தினங்களில் எந்த காரியத்தையும் துவங்க வேண்டாம். அதே போல எதையும் துணிச்சலோடு சந்திப்பவர்கள் கடகராசி அன்பர்கள். கடகம் காலசந்திரத்தின் சுபஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. கடகராசிக்காரர்களின் அதிபதி சந்திரன். பஞ்சபூதங்களின் நீர் தத்துவத்தை குறிக்கும் கடகராசி ஒரு பெண் ராசியாக கருதப்படுகிறது. இந்த கடகராசியில் புனர்பூசம் 4ஆம் பாதமும் பூசம் மற்றும் ஆயில்யம் போன்ற நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் கடகராசிக்காரர்கள் ஆவார். கடகராசிக்காரர்களின் குணம் மரியாதையையும் சாந்தமும் சகிப்புத்தன்மை மற்றும் அதிக கடவுள் பக்தியுடன் இருக்கும். இவர்களின் பேச்சில் உறுதி இருந்தாலும் இவர்கள் எப்பொழுதும் மென்மையாகவும் சாந்தமாக மட்டுமே பேசுவார்கள். கடகத்தில் வீடு காலசக்கரத்தின் சுபஸ்தானமாக இருப்பதனால் கடகராசியில் பிறந்தவர்கள் பிறப்பில் ஏழையாக பிறந்தாலும் படிப்படியாக தனது உழைப்பால் இவர்களின் லட்சியங்களை அடைவார்கள். கடகத்தில் ராசிதிபதி சந்திரனாக இருப்பதினால் தாயின் மீது அதிக பாசத்தை வைத்திருப்பார்கள். அதாவது தெய்வத்திற்கு நிகராக தனது தாயை மதிப்பார்கள். கடக வீட்டில் குரு உச்சம் பெறுவதனால் எந்த இடத்திலும் கடகராசிக்காரர்கள் முதல் இடத்தை தான் பிடிப்பார்கள். இவர்கள் பிறந்த இடத்தை விட்டு நீண்ட தூரத்தில் எங்கு குடியிருக்கிறார்களோ அங்குதான் மேன்மை அடைவார்கள். பொதுவாக இவர்களுடைய பரம்பரை அதிக தெய்வ வழிபாடு கொண்டதாக அமையும். கடகராசிக்காரர்களுக்கு நிலம், வீடு, வாகனம் என வசதி வாய்ப்புகள் எப்பொழுதும் நிரந்தரமாக கிடைக்கும். உங்களுடைய ராசி அதிபதி சந்திரன் ரிஷபத்தில் உச்சமடைவதால் தாங்கள் பேச்சால் மற்றவர்களை வசியம் செய்யும் ஆற்றல் தங்களுக்கு உண்டு. கடகராசிக்காரர்களுக்கு நல்ல கற்பனை திறன் இருக்கும். அதே போல நல்ல ஞாபக சக்தி இருக்கும். தங்களிடம் மற்றவர்கள் பழகுவது என்பது மிகவும் கடினம் என்றாலும் பழகிய பின் பிரிவது என்பது மிகவும் கடினம். கடகராசிக்காரர்கள் தன்னை நம்பியவர்களுக்கு எல்லா விதமான உதவிகளையும் செய்வார்கள். இதனால் மற்றவர்களிடமிருந்து அடிக்கடி ஏமாந்து போவார்கள். இவர்களிடம் தியாக மனப்பான்மை இருந்தாலும் கள்ளகபடம் இன்றி வெளிப்படையாக பேசும் வெகுளி குணம் இவர்களிடம் இருக்கும். கடகராசிக்காரர்களுக்கு தனம் வாக்குஸ்தானமாகிய சிம்மராசி இருப்பதினால் நிலைத்த செல்வமும் செல்வத்தினால் பெயரும் புகழும் தங்களுக்கு கிடைக்கும். மேலும் காலசக்கரத்தின் 5வது இடம் சிம்மம் என்பதால் சிம்மராசி தங்களுக்கு சந்ததி விருத்தியை கொடுக்கும் என்பதால் தாங்கள் சேர்க்கும் செல்வங்கள் அனைத்தும் சந்ததிகளின் சந்தோஷத்திற்கு நிலைத்து பல தலைமுறைக்கு இருக்கும். கடகராசி அன்பர்களுக்கு தாங்கள் விரும்பியவை அனைத்தும் சற்று காலதாமதமாகத்தான் அடைய முடியும். இதில் உடலமைப்பு நடுத்தர உயரத்தில் இவர்கள் இருந்தாலும் வயது அதிகரிக்க அதிகரிக்க எடை அதிகரித்து குண்டான தோற்றத்தில் இருப்பார்கள். சுருண்ட தலைமுடிகளும் நிமிர்ந்த உறுதியான மார்பும் கூர்மையில்லாத மூக்கும் ஒற்றை தாடையும் முத்துகள் போன்ற பற்களும் கண்களில் கவர்ச்சியும் அகன்ற முதுகும் இவர்களின் உடலமைப்பாக இருக்கும். உடல்நலம் கடகம் மார்பு பகுதியையும் அதை சார்ந்த உறுப்புகளில் அதாவது கணையம், கல்லீரல், பித்தப்பை போன்ற பகுதிகளையும் இரத்த நாளங்களையும் குறிப்பதால் கடகராசி அன்பர்களுக்கு சளித்தொல்லையும் ஆஸ்துமா போன்ற குளிர் சம்பந்தமான நோய்கள் அடிக்கடி வந்து கொண்டே இருக்கும். இதில் கடகராசி திருமண வாழ்க்கை. கடகராசி திருமண வாழ்க்கை திருமண முயற்சியில் காலதாமதமும் ஒரு சிலருக்கு திருமணம் நிச்சயித்த பிறகு மாறி அமையும் நிலை ஏற்படலாம். அல்லது தன்னை விட வயதில் முதிர்ந்தவர்களை திருமணம் செய்து கொள்வார்கள். பெரும்பாலும் கடகராசிக்காரர்களுக்கு திருமணத்திற்கு பிறகு பதவி, உத்தியோகம், சுயதொழில் மேன்மையடையும். இவர்களது திருமணம் பெரியோர்களால் நிச்சயித்து நடப்பதை விட தான் விரும்பி திருமணம் செய்து கொள்வது மிகவும் நல்லது. இதில் நட்பு ராசிகள். இந்த ராசிக்கு ரிஷபம், விருச்சிகம், கன்னி, மகரம் மற்றும் மீனம் போன்ற ராசிகள் நட்பு ராசிகளாக அமையும். இந்த வீட்டின் அதிபதி பாசத்திற்கு அடையாளமானவராக, மனதை ஆட்டி படைப்பவராக சந்திரன் பகவான் ஆட்சி புரிகிறார். ஒரு மாதத்துக்குள் சந்திரன் மட்டும்தான் அதிவேகமாக 27 நட்சத்திரங்கள் கூடிய 12 ராசி கட்டத்தின் மேல் பயணிப்பார். இவர் வானில் நட்சத்திரங்களாக வலம் வருகிற தச்சனின் 27 மகள்களும் சந்திரன் மேல் காதல் வயப்படுவார்கள். சூரியனை சிவன் என்றும் சந்திரனை பார்வதி என்றும் ஜோதிடத்தில் கூறப்படுகிறது. மாதுர்காரகன் சந்திரன் என்பவர் உறவு என்பதால் தாய், மாமியார் மற்றும் வீட்டில் உள்ள தலைவி, அதாவது பெண் தத்துவத்தை கொண்டது இந்த ராசி. கடகராசிக்கு முக்கியமான ஹீரோக்கள் மற்றும் உதவக்கூடியவர்கள் சந்திரன், செவ்வாய், குரு ஆவார். இதில் வளர்பிறை சந்திரன் சுபத்துவம் மிக்கவர். கடகத்தின் சின்னம் நண்டு. நண்டின் தன்மை அது தன் எல்லா குட்டிகளை அரவணைத்தது போல இந்த கடகலக்கின ஜாதகர்கள் அதிக மோட்சக்காரர்கள் மற்றும் அன்பால் அரவணைப்பார்கள். அதனால்தான் காலபுருஷப்படி நான்காம் பாவமான பாசமிக்க தாயின் ஸ்தானம் ஆகும். இந்த ராசிக்காரர்களை மெல்ல தன்னை நுழைத்து கொண்டு முழுவதுமாக ஆக்கிரமிக்கும் கெட்டிக்காரர்கள். அடுத்த பழமொழியாக நண்டு கொடுத்தால் வலையில் தாங்காது என்பார்கள்.
நீங்கள் வளர வளர இடமயந்து கொண்டே இருப்பீர்கள். தன் திறமைக்கு ஏற்ப வெவ்வேறு வேலைகளை கற்று மாறிக்கொண்டே இருப்பீர்கள். இந்த ராசிக்காரர்கள் ஒரு அதிபத்தியம் மட்டும் கொண்டவர். சூரியன் சமபங்கு வேலை செய்வார். இவரே இரண்டு குரியராகவும் வாக்குத்தன்மை மற்றும் நேத்திரம் தொடர்பான வேலைகளை செய்வார். பாவத்துக்குரிய புதன் தைரியத்துக்குரியதாகவும் விரையாதிபதியாகவும் ஆதிபத்தியம் பெற்றுள்ளார். சுக்கிரன் 4, 11க்குரியவர். சுகத்தையும் லாபாபதியையும் செயல்படுவார். இருந்தாலும் சுக்கிரன் தன் தசாபுத்தி காலங்களில் பாதகத்தை செய்வார். செவ்வாய் 5, 10க்கு உரிய இவர் பூர்வ புண்ணிய கர்மகாரனாகவும் இருப்பார். இந்த இடத்தில் செவ்வாய் ஒரு கேந்திராபதியாகவும் ஒரு திரிகோணாபதியாகவும் இருந்து யோகாபதியாகவும் செயல்படுவார். ஆனால் இங்கு அதே செவ்வாய் 28 டிகிரியில் நீச்சம் பெற்று அதன் ராஜயோகத்தை அவரவர் ஜாதகத்துக்கு ஏற்ப கூட்டியோ அல்லது குறைத்தோ சூட்சமமாக செயல்படுவார். இந்த கடகராசிக்காரர்களுக்கு 6க்கும் 9க்கும் உரிய வேலையான நோய், கடன் மற்றும் பாக்கியத்தை தருவார். அவரே கடகத்தில் 5 டிகிரி உச்சம் பெறுகிறார். சனியானவர் இவருக்கு கலத்திரக்காரனாகவும் அஷ்டமாபதியாகவும் செயல்படுவார். இங்கு புதன், சனி, ராகு, கேது பகவான்களே இருந்தாலும் அவரவர் ஜாதகத்துக்கு ஏற்ப மாறும்.